இந்த ஒரு விஷயம் ஒரு துளியில் உங்கள் உயிரை பறிக்கும் என்றால் நம்புவீர்களா? ஆமாம், அதுதான் டைமெத்தில் மெர்க்குரி. சாதாரணமாக தெரியும் இந்த வேதிப்பொருள் மிக மிக ஆபத்தானது. உங்கள் பாதுகாப்பு கையுறைகளையும் தாண்டி எந்த வலியும் இல்லாமல் தோலுக்குள் ஊடுருவி இரத்தத்தில் கலக்கும் வல்லமை இதற்கு உண்டு. இது உடலுக்குள் சென்றவுடன் தன் வேலையை காட்டுவதில்லை. மாறாக மிக அமைதியாகவும் மெதுவாகவும் மூளையை தாக்கி சிதைக்கும். இதன் பாதிப்புகள் உடனடியாக வெளிப்படாமல் சில வாரங்கள் அல்லது மாதங்களுக்கு பின் தான் தெரியும். அப்போதும் அறிகுறிகள் தென்படும் போது பெரும்பாலும் சிகிச்சை அளிக்க முடியாத அளவுக்கு நிலைமை மோசமாகிவிடும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் நடந்த ஒரு துயரச் சம்பவம் இதன் ஆபத்தை உலகிற்கு உணர்த்தியது. டார்ட்மவுத் கல்லூரியில் வேதியியலின் மிகவும் மதிக்கப்பட்ட மற்றும் திறமையான பேராசிரியராக இருந்த டாக்டர் கேரன் வெட்டர்ஹான் ஆகஸ்ட் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு அன்று டைமெத்தில் மெர்க்குரி சம்பந்தப்பட்ட ஒரு சோதனையை தயாரிக்கும் போது அவரது லேட்டெக்ஸ் கையுறை அணிந்த கையில் சில துளிகள் தவறுதலாக சிந்தின. டாக்டர் வெட்டர்ஹான் உடனடியாக எந்த வலியையோ அல்லது அசௌகரியத்தையோ உணரவில்லை. யாருக்கும் தெரியாமல் அதிக ஆவியாகும் மற்றும் கொழுப்பில் கரையக்கூடிய டைமெதில் மெர்குரி பாதுகாப்பாக தோன்றிய லேட்டெக்ஸ் கையுறையை ஊடுருவி சில நொடிகளில் அவரது தோலில் உறிஞ்சப்பட்டது. இந்த நச்சுப் பொருள் அவரது மத்திய நரம்பு மண்டலத்தை தாக்கத் தொடங்கியது. சுமார் ஐந்து மாதங்களுக்குப் பிறகு ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் டாக்டர் வெட்டர்ஹான் கடுமையான நரம்பியல் அறிகுறிகளை அனுபவிக்கத் தொடங்கினார். அவரது நிலை விரைவில் மோசமடைந்தது. பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் அவர் கோமா நிலைக்கு சென்றார். சுமார் பத்து மாதங்களுக்குப் பிறகு ஜூன் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு அன்று தனது நாற்பத்தி எட்டு வயதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். டாக்டர் வெட்டர்ஹானின் மரணம் உலகளாவிய அறிவியல் சமூகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக டைமெத்தில் மெர்க்குரி உடனடியாக அதி ஆபத்தான பொருள் என கிளாசிஃபை செய்யப்பட்டது. தற்போது இது உலகளவில் மிக கடுமையான பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் உள்ள ஆய்வகங்களில் மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறது. இது ஒரு அபாயகரமான வேதிப்பொருள் மட்டுமல்ல, பயோவெப்பன் பிரிவிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு எளிதாக எந்த தடயமும் இல்லாமல் உயிரை பறிக்க இயலும்.